இன்றைய உணவு. தர்மம் செய்வோர் எல்லாருக்கும் அது உன்னத இறைவன் திருமுன் சிறந்த காணிக்கையாகிறது. தோபித்து நூல் அதிகாரம் 4 அருள்வாக்கு 11. அன்பிற்குரியவர்களே, புனித அன்னை தெரசா தம் பணிவாழ்வில் தம் இல்லத்திற்கு அருகிலுள்ள ஏழை எளியோர் வறுமையில் வாழ்வோருக்கு உதவி செய்வதையும் இறைப்பணியாக கொண்டிருந்தார். அவர் சபை சார்ந்த கன்னியர்களும் இருவர் இருவராக சென்று இப்பணியை ஆற்றுவர். ஒரு நாள் ஒரு குடும்பத்திற்கு உதவி செய்திட சென்ற அன்னை தெரசாவிடமிருந்து பொருட்களை பெற்றுக்கொண்ட குடும்ப தலைவியோ பெற்ற பொருட்களில் இருந்து சிலவற்றை தன்னை போன்று வறுமை வாய்ப்பட்ட இன்னொரு குடும்பத்திற்கு உடனே சென்று கொடுத்துவிட்டு ஓடி வந்து பின் அன்னையை வழியனுப்பி வைத்தாராம். இந்நிகழ்வில் ஒரு கருத்து சிந்திக்கத்தக்கது. ஏன் அப்பெண்மணி அன்னையை வழியனுப்பிவிட்டு அச்செயலை செய்திருக்கலாமே? அங்கே பிறருக்கு உதவிட மனதினுள் எண்ணம் தோன்றியதும் செய்துவிட வேண்டும் என்பதுதான் படிப்பினையாகிறது. ஆலயங்களில் திருப்பணிக்கு என்றும் காணிக்கை செலுத்துவது என்பதும் நாம் முடிவு செய்யும் பொழுதே கொடுத்து விட வேண்டும். காணிக்கை பெட்டியில் போட்டுவிட வேண்டும். ஒரு நொடி பொழுது தாமதித்தால் கூட நம் மனம் மாறிவிடும். காணிக்கை செலுத்துவதும் காணிக்கை செலுத்தாமல் இருந்து விடுவதும் நம் மனத்தின் செயல்திறன் என்றார் பெரியவர் ஒருவர். பிறருக்கு செய்யும் தர்மத்தின் முன்னெடுப்புகளும் இறைவனுக்கு செலுத்தும் சிறந்த காணிக்கையாகிறது என்பது இன்றைய இறைவாக்கின் உண்மைத்தன்மை. என் மீது அன்பு கூறுவோருக்கு செல்வம் வழங்குகின்றேன், அவர்களுடைய களஞ்சியங்களை நிரப்புகின்றேன். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 8 அருள்வாக்கு 21. இன்றைய நாள் இறையருளால் என் மீது அன்பு கூறுவோர் பிறருடைய துன்பத்தில் உதவிடுவோராகவும் இருக்கலாம் என்பது உண்மைத்தன்மை. நம் இனிய சொல்லால் சொற்களஞ்சியமும் நம் செயலால் பொருட்களஞ்சியமும் நிரம்பி வழிந்திடும் நாளாய் இன்றைய நாள் இறையாசி பெற்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.